கணவனை தேடுகின்ற ஒரு கடை. நீங்கள் முதல் மாடியில் திருப்தி அடையவில்லை என்றால் இரண்டாவது மாடிக்கு போகலாம், பிறகு மூன்றாவது மாடி. அவள் தரைதளத்திற்கு செல்லுகிறாள். அழகான கணவன் கிடைப்பான். அதை பார்த்தார். சரி, இதைவிட நன்றாக இருந்தால் என்று என்று முதல் மாடிக்கு போகிறார். அழகும் அறிவும் உள்ள கணவன் கிடைப்பான். இதைவிட நன்றாக இருந்தால் என்ன? அறிவும் அழகும் பண வசதியும் கொண்டவன். ஆகா, இதைவிட நன்றாக இருந்தால் என்று நாலாவது மாடி. அறிவும் அழகும் பண வசதியும் குணமும் கொண்ட கணவன். ஆகா என்று அடுத்த மாடிக்கு போகிறார். உங்கள் தேவையை எங்களால் பூர்த்தி செய்ய முடியாது, இந்த வழியாக இறங்கி போய் விடுங்கள் என்று ஒரு பலகை மாட்டப்பட்டிருக்கிறது. திருமணத்தை பற்றிய நிறைய தயாரிப்புகள் இல்லாத இருந்ததனால் தான் அந்த காலத்து திருமணங்கள் வெற்றி பெற்றன. அந்த மன தயாரிப்புகளுக்கு ஏற்ற வாழ்க்கை அமையாவிட்டால் ஏமாற்றம் ஏற்பட்டு விடும்.